இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேன்சல்னு எழுதி ஒரு சர்க்கிள் போட்டு சுற்றிலும் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. நிறைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தூக்கி போட வேண்டிய வார்த்தைகளும் இருக்குது. சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கொண்ட விஷயங்கள் இருக்குது. என்ன சொல்ல போகிறாங்க என்று உங்களை மாதிரி நானும் ஒரு ஆர்வத்தில் தான் இருக்கிறேன்.
இப்போ சொல்லுவாங்களே, தண்ணியில் இதுனா பயம், நெருப்பை கண்டா பயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரே நிலையிலே வந்து அந்த பயன்ற உணர்வு இருக்காது. அந்த பயன்ற உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் மூலியமாக தான் அது வந்து உள்ளே போய் தங்கியிருக்கும்.
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலியமாக மேம் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாமே நம்ம கேட்டு பயன்பெற்றுட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேன்சல்னு எழுதி ஒரு சர்க்கிள் போட்டு சுற்றிலும் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. நிறைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா நம்மகிட்டருந்து தூக்கி போட வேண்டிய வார்த்தைகளும் இருக்குது. சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கொண்ட விஷயங்களும் இருக்குது. இது என்ன சொல்ல போகிறாங்க என்று உங்களை மாதிரி நானும் ஒரு ஆர்வத்தில் தான் இருக்கிறேன். கேன்சல்ங்கிற வார்த்தை எதுவும் சொல்லுவோம். நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட்டு புக் பண்ணியிருப்போம். மற்றபடி ஏதாவது ஒரு ரயில்வே டிக்கெட்டாக இருந்ததுன்னா அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். அது கேன்சல் ஆயிருமா இல்லை வந்து அது வந்து கன்ஃபார்ம் ஆகணுமா, அந்த இதுதான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த கேன்சலை வச்சு இவ்வளோ சுற்றி இவ்வளோ லெட்டர்ஸில் எழுதி வச்சுருக்காங்க, இவ்வளோ வேலை இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரிய காலத்தில் தான் நானும் உங்களை மாதிரி காத்துட்ருக்கிறேன். மேம், கேன்சல், ஆனால் சுற்றிலும் நிறைய வார்த்தைகள் கோர்வையாக இருக்குது. இது என்னங்கிறது நேருக்கு சொல்லுங்கள்.
ஆமாம். ஸோ இப்போ என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம்,
அப்போ நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வருதுன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ நெகட்டிவ் தாட்ஸுன்றது வந்து ஈஸியாக வந்துடும்.
நம்ம எல்லாருக்குமே அதுதான்.
நம்ம ஆமாம், எதாக இருந்தாலுமே முடியாதுன்னு சொல்கிறத சொல்லித்தரவே வேணாம், அதுதான் முதல்ல வந்து நிற்கும்.
ம் ம்
முடியும்னு சொல்கிறதுக்கு தான் நம்ம ஒரு ஆள் இருந்து சொல்லி தந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், நிச்சயமா.
உங்களால் முடியும், உங்களால் செய்ய முடியும், உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து தேவையே இருக்குது. அதே உங்களால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு யாருமே வேணாம், நம்மளுடைய ஓன் மைண்டே அதுக்கு போதும். நம்ம மைண்டே நம்மளை சதிச்சிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான தாட் பேட்டர்ன்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது?
நம்ம முதல்ல நம்ம பாசிட்டிவிட்டி க்ரியேட் பண்ணணும். நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வரணும். நமக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நல்லா நடக்கணும்னா நமக்குள்ளே வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம பழக ஆரம்பிக்கணும். அப்போ அதுக்கான முதல் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான அன்னெசரியான வார்த்தைகள்லாம் நம்ம மைண்டில் சுற்றிக்கிட்டே இருக்கும், நம்ம உணர்வுகளாக இருந்துகிட்டே இருக்கும்.
சூப்பர்.
ஸோ அதுக்கெல்லாம் சில நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்குமே ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம லோ செல்ஃப் எஸ்டீமுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும், பாவர்ட்டி, இல்னஸ், இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஃப்ரீக்குவன்சி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இதில் எந்தெந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அது வந்து இன்னும் ஜாஸ்தியாக உங்களுக்கு வந்து வெளிப்படும். இப்போ நீங்கள் ஃபியருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஜென்ரலான இது தானே அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு ஃபியருன்ற இதுக்கே நிறைய பேர் வேறு அர்த்தங்கள் வச்சுருப்பாங்க. மாறி மாறி ஒரு ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த ஃபியரை வந்து வச்சுருந்துருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த ஃபியருன்றது வந்து ஒரே ஒரு சுச்சுவேஷனாகவே இருக்கவே இருக்காது.
ம்.
ஒருத்தவங்க சின்ன வயசில் வேறு எதையாவது பார்த்துருப்பாங்க, அது வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு வந்து அந்த பயன்ற உணர்வு வந்து உள்ளே தங்கி இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு வேற எங்கேயாவது வந்து இப்போ சொல்லுவாங்களே தண்ணியில் இதுனா பயம், நெருப்பை கண்டா பயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரே நிலையிலே வந்து அந்த பயன்ற உணர்வு இருக்காது.
ஆமாம்.
அந்த பயன்ற உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் மூலியமாக தான் அது வந்து உள்ளே போய் தங்கியிருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்சஸை வந்து அங்கே போய் அவங்க வந்து அதை எரேஸ் பண்ணி அதை பாசிட்டிவாக மாற்றும் போது அந்த பயன்ற உணர்வே வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும்.
சூப்பர்.
இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லிடலாம், பயன்ற உணர்வை தூக்கி போடுங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இன்றைக்கி சரி சரி மேடம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிலாம். ஆனால் வந்து அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு உண்டான அந்த முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸால தான் அவங்களுக்கு அந்த பயன்ற உணர்வு ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதை வந்து அங்கே போய் அவங்க அதை கண்டுபிடிச்சி அதிலேருந்து அதை எடுத்து தூக்கி போட்டால் தான் அவங்களுக்கு அந்த பயன்ற உணர்வு நிரந்தரமாக போக ஆரம்பிக்கும்.
ஓஹோ.
நான் சொல்கிறேன்றத பேருக்கு சொல்லிட்டு அது எல்லாருக்குமே செட் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது இல்லையா?
ம்.
ஸோ அதனால் யாருக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்சஸில் எந்த உணர்வு வந்து மேலோங்க அதில் போய் படிமங்களாக பதிஞ்சிருக்குன்றதை நம்ம பார்க்கணும்.
உண்மைதான்.
அப்போ அந்த எக்ஸ்பீரியன்சஸை கொண்ட அந்த உணர்வை வந்து நம்ம ரீரைட் பண்ண ஆரம்பிக்கணும். அதை வந்து தான் நம்ம வந்து மாற்றி அமைக்கணும். அப்படி நம்ம மாற்றி அமைக்கும் போது நமக்கு வேண்டிய பாசிட்டிவிட்டி கிடைக்கும்.
Okay ma'am.
இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ பயம்னு எடுத்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஹோப்லெஸ்னஸ்ன்றதை எடுத்துக்கிறோன்னு வைங்களேன். ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை வந்து கண்டினியூவாக ஒரு கோல் செட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வராத தள்ளி போயிட்டே இருக்குது. அப்போ உடனே என்ன ஆகிடும், ஹோப்லெஸ்னஸ்னு வந்துடும். அது நார்மலாக ஜென்ரலாக ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு அது வரக்கூடியது தான் ஹோப்லெஸ்னஸ்.
ம்.
ஆனால் அதுக்கு ஏன் அந்த மாதிரி வருதுன்றதை நம்ம வந்து யோசிக்கணும்.
இப்போ ஒரு ரிசல்ட்டு வரணும்னா அதுக்கேற்றவாறு எஃபோர்ட் போட்டுகிட்டே இருக்கிறோம். ஆனால் அதுக்கு நமக்கு சரியாக வரல அப்படின்னா அப்போ அந்த ஹோப்லெஸ்னஸோடைய ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கு நிறையா இருக்கா அப்படின்றது பார்க்கணும். ஏன்னா அதுவும் அங்கே வந்து முக்கியமாக வந்து இருக்கும். அது சார்ந்த ஒரு பழைய நினைவுகளோ பழைய எக்ஸ்பீரியன்சஸோ உங்களுக்கு அதில் வந்து அதீதமாக இருக்கிற மாதிரி நான் ஃபியருக்கு சொன்ன மாதிரி இந்த ஹோப்லெஸ்னஸோடைய ஃப்ரீக்குவென்சி உங்கள் உடம்புல உங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் நிறையா இருந்ததுன்னா அப்போ நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற எஃபர்ட் நீங்கள் வெளியில் வந்து பார்க்கும்போது நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம், நிறையா தான் நாங்கள் எஃபர்ட் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினச்சாலுமே, ஆனால் இந்த ஒரு ஃப்ரீக்குவென்சி நீங்கள் ரெடியூஸ் பண்ணாத வரைக்கும் அந்த பாசிட்டிவ் ஃப்ரீக்குவென்சி வரத்துக்கு டைம் எடுக்கும்.
ம்.
அதனால தான் நிறைய விஷயத்தை வந்து நம்ம சொல்லும் போது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஏன்னா அப்போ தான் இந்த நெகட்டிவ் வேர்டாக இருக்கட்டும், நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸோடைய ஃப்ரீக்குவென்சி ரெடியூஸ் ஆகும். அது உங்களுடைய ஃபெய்த் மூலியமாகவோ உங்களுடைய நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் மூலியமாகவோ அது ரெடியூஸ் ஆனால் தான் இந்த பாசிட்டிவிட்டியோடைய ஃப்ரீக்குவென்சி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு தேடி வரத்துக்கு ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நம்ம சொல்லும்போது இப்போ ஃபியருக்கே எடுத்துப்போமே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நமக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஃபியர் இருக்கா சரவணன் உங்கள் எக்ஸ்பீரியன்சஸில்?
ஃபியர்னு என்ன, ஃபஸ்ட் சின்ன பையனாக இருக்கும்போது இருட்டை வந்தால் பயங்கர மாதிரி இருக்கும். இருட்டில் போக மாட்டேன். வீட்டில் இருந்தாலுமே லைட் போட்டு தூங்கின காலம்லாம் இருக்குது சின்ன வயசுல இருக்கும்போது.
ஆ
அதேமாதிரி எங்கேயாவது ஒரு சொல்ல என்ன ஒரு பாத்ரூம் வச்சு போகிற மாதிரி இருந்தாலும் அம்மாவை எழுப்பிட்டு போகிற சூழ்நிலை எல்லாமே அந்த பயம் இருந்திருக்குது. அதுவே அது கொஞ்சம் ஸ்டேஜ் வர வரைக்குமே அந்த பயம் எனக்கு இருந்திருக்குது.
ம்
இருட்டை கண்டால் பயங்கிற மாதிரி, தென்னாலியில் கமலா சொல்கிற மாதிரி அதை கண்டால் பயம், இதை கண்டால் பயம், எல்லாம் பயங்கிற மாதிரி எல்லாமே ஒரு பயம் பயமாக தான் அது சில டைமில் போகும்.
ம் ஓகே.
மற்றபடி எல்லாமே நம்ம வந்து ஒரு சில டைமில் வந்து நம்ம ஃபேருங்கிறது இருக்குது. நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த வந்து ஒரு டிசப்பேராக ஒரு மைண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சில விஷயங்கள் வரும் நம்மளுக்கு போகிற மாதிரி. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லித்தர போகிறீங்க, இதுலேருந்து கண்டிப்பாக அது நம்ம இருக்காது அப்படிங்கிற உறுதியோடு நான் இருக்கிற நேயர்களுக்கு.
அதான் இப்போ அவருக்கு சொன்ன மாதிரி ஒரு சின்ன வயசுலேயே ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்சஸ்லேயே அவங்க சொன்னாங்க இல்லையா, லைட்டு போட்டு தூங்குறது, பாத்ரூம் போகும்போது அம்மா அழைச்சிட்டு போகிறது, இதெல்லாமே வந்து நம்ம எப்படி நம்மளை வளர்க்குறாங்களோ வளர்த்து இது பண்ணுறாங்களோ அந்த இதுலேருந்தே நமக்கு ஃபியர். இது இன்னமும் நிறைய குழந்தைங்களையும் நம்ம பார்க்குறோம். இப்போவும் வந்து சில குழந்தைங்களுக்குலாம் லைட்டு போட்டால் தான் தூக்கம் வரும், இல்லைன்னா கூட யாராவது படுத்துட்டு இருந்தால் தான் தூக்கம் வரும்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இது வந்து அவங்களுடைய ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த பயன்ற உணர்வு. அப்போ அந்த உணர்வை போக்குறதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த இடத்துல கேன்சல் அப்படின்னு சொல்லணும். அந்த உணர்வு எதை சார்ந்து எப்போல்லாம் நமக்கு வந்து மேன்மையாக அதிகமாக வருதோ அப்போ உடனே நம்ம வந்து கேன்சல் கேன்சல் கேன்சல், அதுக்கு தான் நம்ம அவேர்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லுவோம்.
சூப்பர்.
ஓகே, எனக்கு இப்போ வந்து இப்போ அவர் வளர்ந்துட்டார், அதனால் இப்போ வந்து அவரோட மனநிலையில் அந்த ஃபியருன்ற அந்த சம்பவத்தை சார்ந்த ஃபியருன்றது குறைஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் மற்றது வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவருக்கு வந்து ஆழ்மனசில் பதிவுகள் இருந்திருந்தால் அது சார்ந்து திரும்பவும் அதே எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போதோ இல்லை மனசுலேயே அது உருவாகும் போதோ நம்ம கேன்சல் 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 அப்படின்றது நம்ம ஒரு 3 வாட்டி அதை சொல்லிகிட்டே இருக்கிறோம்னு வைங்களேன். அப்போ இது என்ன நம்ம வலியுறுத்துகிறோம், மைண்டுக்கு வந்து வலியுறுத்துகிறோம். இந்த சிந்தனையை வந்து இதுக்கு மேலே தொடரக்கூடாது, நான் இங்கேயே இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன், இதை நான் கேன்சல் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு இந்த சம்பவத்தமோ இல்லை இந்த உணர்வுக்கு உண்டான ஒரு விஷயமோ நடக்காமல் அது அங்கேயே வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம கேன்சல் சொல்கிறோம். அப்போ என்ன நடக்கும், நீங்கள் மைண்டுக்கு கேன்சல் கேன்சல் சொல்லும்போது அந்த இடத்துல அது வந்து அவேர் ஆகிடுது இல்லையா? அந்த இடத்துல அதுக்கு ஒரு ஏதோ பார்க்குறாங்க, யாரோ பார்க்குறாங்க, அங்கே கேன்சல் சொல்லணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அது அவேர்னஸ்க்கு வந்துருச்சுனாவே அது சார்ந்த அது உள்ளே இருக்கிற அந்த பழைய உணர்வுகளை வந்து மாற்ற ஆரம்பிச்சிடும். ஓகே, இதுக்கு மேலே நம்ம இதுக்கு வந்து ஒரு பயம் கலந்த உணர்வு இருக்காது, நம்ம எதுவும் எதிர்கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு தான் நம்ம வந்து கேன்சல் சொல்கிறாங்கன்றதுக்காக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு திரும்ப அதே மாதிரி சம்பவம் வந்தாலும் பயப்பட மாட்டோம். ஸோ நம்மளும் குழந்தைங்களுக்கும் அது மாதிரி நம்ம சொல்லித்தரலாம். அவங்க ஏதோ பயப்படுறாங்கன்னா எதுக்காக பயப்படுறமா, இந்த நிமிஷத்தில் என்ன உணர்வு உனக்கு மேலோங்கி இருக்குது, எதை கண்டு இந்த பயம் வருது, அப்போனா இது கண்டு பயம் வருது, இதனால எனக்கு அவங்கள பார்த்தா பயமாக இருக்குது, இவங்ககிட்ட பேசினா பயமாக இருக்குன்னு குழந்தைங்க ஏதாவது சொல்கிறாங்கன்னா உடனே அந்த உணர்வு வரும்போதே வந்து கேன்சல் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லித்தரலாம். கேன்சல் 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 சொல்லும் போது அவங்க வந்து அந்த அவேர்னஸ்க்குள்ளே இப்போவே நம்ம அவங்கள வந்து வழி நடத்த ஆரம்பிச்சிட்டோன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த எந்தெந்த விஷயங்கள் எங்கேயாவது ஒரு சேலஞ்சஸான விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறாங்களாகட்டும், அவங்க ஏதாவது ஒரு இதில் வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு இதில் மாட்டிக்கிறாங்கன்னு ஆகட்டும், உடனே அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகே, இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இது உணர்வு நமக்கு வருது அப்படின்னா நம்ம இடத்துல அந்த இடத்துல கேன்சல் சொல்லிட்டா நம்ம வந்து பாதுகாப்பாக இருப்போம், நம்ம இது சார்ந்து எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றது தான் முக்கியமாக சொல்கிறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதே வந்து எல்லாருக்கும் ஒரே இதாக இருக்காதுன்னு சொன்னாலே சில பேர் வந்து லோ செல்ஃப் எஸ்டீம் நினச்சிட்டே வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட வந்து ஒரு அதீதமான ஒரு கான்ஃபிடென்ஸோ, எதையும் ஹேண்டில் பண்ண முடியுன்ற ஒரு திறமையோ, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க முடியுன்ற ஒரு தைரியமோ இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையில் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் என்ன பண்ணிடுறோம், இது ஒரு மாயையான ஒரு எண்ணத்தையே, ஒரு இல்யூஷனரி எஃபெக்டே நம்மளே நம்ம மைண்டு க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே நம்ம வந்து மாட்டிகிட்ருப்போம். அப்போ அந்த ஒரு ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூனிவர்ஸ் கொடுக்குதுன்னு வைங்களேன், அப்போ என்ன பண்ணுவோம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கவே மாட்டோம், தயங்கிட்டே நிற்போம், இது நமக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருப்போம். அப்போ வந்து என்ன பண்ணிடணும், அங்கே ஒரு அவேர்னஸாக நமக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது, அப்போ நம்ம உடனே வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதுக்கான ஃப்ரீக்குவென்சியை குறைக்கணும். லோ செல்ஃப் எஸ்டீம் இல்லை, என்னுடைய செல்ஃப் எஸ்டீம் ஹையாக இருக்குது அப்படின்னா நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஹையாக இருக்குதுன்றதுக்கு நம்ம ஃப்ரீக்குவென்சியை வந்து அதிகரிக்கணும். இந்த லோ செல்ஃப் எஸ்டீமோடைய ஃப்ரீக்குவென்சியை குறைக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன சொல்லணும், கேன்சல் கேன்சல் கேன்சல், அந்த தாட் வந்துட்டாவே உடனே வந்து கேன்சல் கேன்சல் கேன்சல், இல்லை எனக்கு வந்து என்னால் செயல்படுத்த முடியும், யூனிவர்ஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது, நான் அதில் நல்லா வந்து என்னை வந்து ஷைன் பண்ண முடியும், என்ன நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொண்டுட்டு வரணும்.
Super madam, okay. ஆமாம், எப்பவுமே ஒரு விஷயம் நம்மளை தேடி வருதுன்னா பிரபஞ்சம் தீர்மானிக்குது, ஒன்னால் இந்த விஷயம் செய்ய முடியும், அது உனக்காக தீர்மானிக்கப்பட்டது, நீ தான் இந்த விஷயம் செய்ய போகிறனால நம்ம தான் வந்து ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு கான்ஃபிடெண்ட்டாக, ஆமாம் நான் வந்து என்னை நான் தான் ஒரு குறைவாக எடை போட்டுக்கிட்டேன், ஆனால் அந்த பிரபஞ்சம் என்னை வந்து ஒரு பவர்ஃபுல் மேனாக தான் வச்சுருக்குது, இந்த விஷயத்தை செய்யக்கூடிய ஆளாக தான் என்னை நிர்ணயிச்சிருக்குது.
செய்ய முடியும். ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான இந்த லோ செல்ஃப் எஸ்டீமாக இருக்கட்டும், நான் என்னையே ஒரு குறைவான எடை போடுறதா இருக்கட்டும், இந்த விஷயம் என்னுடைய மனதிலிருந்து நீங்கி போய்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரப்பர் வச்சு உன் எண்ணத்தில் அப்படி பதிவு இருந்ததுன்னா ரப்பரை வச்சு அழைச்சிட சொல்லுவாங்களே, அதேமாதிரி இந்த ஒரு மனசுடைய ஒரு பதிவு இருந்திருந்ததுன்னா அதை நீங்கள் கேன்சல் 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 சொல்லி அழிச்சிட்டு நான் தகுதியானவன், இந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் இந்த வேலையை என்னால் செஞ்சு வைக்க முடியும், செய்கிறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் இந்த ஒர்க்கை வந்து என்கிட்ட கொடுத்துருக்கு அப்படின்னு தன்னம்பிக்கையோடு நம்ம எடுத்து செய்கிறப்ப கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு சக்ஸஸ் நம்ம வந்து கொடுத்துருவோம்.
அடிக்க. ஆ. ம். ம்.
இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே வந்து ஒரு அப்படியே ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி நம்ம இருந்துகிட்டு இருப்போம். இப்போ மேம் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு விஷயம், கேன்சல்ங்கிற வார்த்தையை ஒரு 3 டைம் சொன்னாலே போதுமானது அப்படிங்கிறாங்க. அது எப்படி சொல்லணும்? சும்மா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கேன்சல் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கேன்சல் அப்படிங்கிற வார்த்தை எப்படி சொல்லணும்?
ஸ்ட்ராங்.
ஆமாம், ஸ்ட்ராங்காக இந்த விஷயத்தை இந்த நிமிஷத்துலேருந்து நான் தூக்கி போட்டுட்டேன். நான் வந்து ஒரு இந்த காம்ப்ளான் பாய் காம்ப்ளான் கேர்ள் எப்படி பண்ணுறாங்க, டக்குன்னு குடிச்சு முடிச்சு நீங்கள் 6 அடிக்கிறாங்க, இல்லை பேட்மிண்டனில் ஒரு பால் வந்து ஒரு என்ட்ரி போகிற வரைக்கும் அடிக்கிறாங்க இல்லையா, அதேமாரி ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம வந்து எந்திரிச்சு ஓகே ஓகே பிரபஞ்சம் நம்மளுக்கு இதை கொடுத்துருக்கு, நான் ஒரு கான்ஃபிடண்ட் ஆள் தான், ஒரு பவர்ஃபுல்லான மேன் கேர்ள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வரணும்.
ம். ம். அதே மாதிரி இப்போ செல்ஃப் சாபட்டேஜ்னு எடுத்துக்கிட்டோன்னா